Hi friends, welcome back to my channel. இந்த வீடியோவில் S B O போர்ட்டலில் நம்ம எப்படி வித்ட்ரா கொடுக்க போகிறோம், அஃபிலியேட் வித்ட்ரா ரிக்வஸ்ட் இருக்கு இல்லையா, இதில் எப்படி நம்ம வித்ட்ரா கொடுக்க போகிறோம், அதுக்கு முன்னே நம்ம என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு உங்களுடைய பேங்க் டீட்டெயில் கரெக்டாக இருக்குதா அப்படின்றத வந்துட்டு இந்த வியூ பேங்க் டீட்டெயிலில் போயிட்டு செக் பண்ணிக்கோங்க. ஒன்றுக்கு ரெண்டு தடவை செக் பண்ணிக்கோங்க. சப்போஸ் நீங்கள் பேங்க் டீட்டெயில் எதையாவது சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னா இந்த இடத்துல அப்டேட் பேங்க் டீட்டெயில் இருக்குது. இந்த அப்டேட் பேங்க் டீட்டெயிலை கிளிக் பண்ணிவிட்டு உங்களுடைய account number, confirm account number, இங்கே என்ன அக்கௌண்ட் நம்பர் கொடுக்குறீங்களோ அதே கன்ஃ அதே நம்பரை தான் இங்கே கன்ஃபார்ம் பண்ணி கொடுக்கணும். அடுத்து அக்கௌண்ட் ஹோல்டர் நேம், இங்கே பேன் பேன் கார்டு நம்பர் கொடுக்கணும். கொடுத்துட்டு இந்த காலத்தை கிளிக் பண்ணாலே நம்மளுடைய பேன் ஹோல்டர் நேம் வந்துடும். இங்கே ஐஎஃப்எஸ்சி நம்பர் டைப் பண்ணுறோம் அப்படின்னா கேபிட்டல் கேபிட்டல் தான் வரும். நம்ம கேபிட்டல் லெட்டரில் ஃபில் பண்ணுங்கள், அது மாதிரி தான் வரும். நம்ம வந்து கண்டினியூவாக எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக கரெக்டாக ஃபில் பண்ணி முடித்த உடனே நமக்கு கீழே பிரான்ச் நேமும் எந்த ஊர் அப்படின்றதுமே இங்கே வந்துடும். சரிங்களா? இதை ஃபில் பண்ணி முடிச்சுட்டு கட்டாயமாக இந்த வியூ பேங்க் டீட்டெயில்குள்ளே போயிட்டு நீங்கள் பாருங்கள். வியூ பேங்க் டீட்டெயிலில் போயிட்டு ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நீங்கள் கொடுத்த பேங்க் டீட்டெயில் கரெக்டு தானான்றதை செக் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக வந்துட்டு நீங்கள் இந்த அஃபிலியேட் வித்ட்ரா ரிக்வஸ்ட்டுக்குள்ளே போகணும். சரிங்களா? வித்ட்ரா ரிக்வஸ்ட் கொடுத்தோன்னே உங்களுக்கு இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். இந்த பேஜை வந்துட்டு அப்படியே நீங்கள் ஸ்க்ரோல் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய பேங்க் டீட்டெயில் இந்த பேஜில் ஷோ ஆகும். சரிங்களா? உங்களுடைய அக்கௌண்ட் டீட்டெயில் எல்லாம் கரெக்டாக இருக்குதான்றதை ஒன்ஸ் செக் பண்ணிடுங்க. செக் பண்ணிவிட்டு நீங்கள் எப்படி வித்ட்ரா கொடுக்கணும்னா இந்த பேஜை ஃபுல்லாக ஸ்க்ரோல் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த இடத்துல உங்களுடைய அவைலபிள் அமௌண்ட், உங்களுடைய வேலெட்டில் எவ்வளோ அமௌண்ட் இருக்குன்றது இந்த இடத்துல ஷோ ஆகும். மினிமம் ஒரு ரூபா இருந்தாலும் நீங்கள் வித்ட்ரா கொடுக்கலாம் அப்படின்றதான் இதோட கான்செப்ட். ஓகேங்களா? இப்போ என்னுடைய வேலெட்டில் எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணு ரூபா இருக்குது. நான் அதை வந்துட்டு டைப் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுக்குறேன். இவ்வளோதாங்க. கரெக்டாக அங்கே என்ன அமௌண்ட் இருக்கோ அதை சப்மிட் கொடுத்துருங்க. கொடுத்த பிறகு நம்ம அகைன் டேஷ்போர்டில் போய் பார்த்தோம் அப்படின்னா நம்மளுடைய அஃபிலியேட் அக்கௌண்ட்டில் நம்மளுடைய அஃபிலியேட் அக்கௌண்ட் பேலன்ஸில் அமௌண்ட் எதுவுமே இருக்காது. ஸோ அதை பார்த்து நீங்கள் ஒன்றும் ஒரி பண்ணிக்க வேணாம். நீங்கள் வந்துட்டு இதை எங்கே பார்க்கலாம் அப்படின்னா வித்ட்ராவல் ஹிஸ்ட்ரி இருக்கும் பார்த்தீங்களா, அங்கே போயிட்டு பார்க்கலாம். சரிங்களா? இந்த வித்ட்ரா ஹிஸ்ட்ரியில் போயிட்டு கிளிக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எவ்வளோ வித்ட்ரா கொடுத்துருக்குறீங்க இது வரைக்கும். இப்போது நான் வித்ட்ரா கொடுத்தது எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணு ரூபா. இங்கே பெண்டிங்னு காட்டும். சரிங்களா? நான் வித்ட்ரா கொடுத்த டைமிங் எல்லாமே காட்டும். கரெக்டாக கொடுங்க, தப்பாக கொடுத்துட்டா மாற்றி கொடுக்கறதுக்கு சான்சஸ் இல்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதே போல் நீங்கள் வந்துட்டு வித்ட்ரா ரிக்வஸ்ட் கொடுக்க முன்னாடி ஒரு தடவை போய் நோட்டீஸ் போர்டு ஆடியோவை கிளியராக கேட்டுக்கோங்க. ஏன்னா நோட்டீஸ் போர்டில் நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதை கேட்டுட்டு நீங்கள் வித்ட்ரா கொடுத்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். Thanks for வாட்சிங்.